தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரண்டு போன திமுக அமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். அரண்டு போன திமுக அமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். திமுக அமைச்சர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் அமைச்சர் பதவி வகித்து வருகிறார்கள். இந்த மூன்று ஆண்டுகளில் எதெதில் கொள்ளையடிக்கணுமோ அதெல்லாம் கொள்ளையடித்து விட்டார்கள். ஏறத்தாழ ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக கூறப்படுகிறது. மத்திய அரசு ஆரம்பத்தில் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் பிற்காலத்தில் திமுகவுக்கு கடிவாளம் போட வேண்டும் என்பதற்காக அமலாக்கத்துறை மூலமாக சோதனை நடத்தியது. இதில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருடைய தம்பி தலைமறைவாகிவிட்டார். அமைச்சர் பொன்முடி வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. கிலோ கணக்கில் தங்கம் கைப்பற்றப்பட்டது. கோடிக்கணக்கான ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டன. அதேபோன்று அமைச்சர் வேலு அவர்களுடைய வீட்டிலே அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டது. அடுத்ததாக அனிதா ராதாகிருஷ்ணன் வீட்டில் சோதனை நடத்தப்பட உள்ளது. ஆக வரிசையாக அமலாக்கத்துறை சோதனைக்கு உள்ளாகி வருகிறார்கள் திமுக அமைச்சர்கள். தேர்தலுக்கு முன்பாக, அதாவது சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக திமுக அமைச்சர்கள் பத்து பேர் சிறைக்கு செல்வார்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி கூறி வந்தது. இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடித்துவிடும் என்று திமுக நம்பியது. இந்தியா கூட்டணி ஆட்சியை பிடித்தால் தப்பித்துக் கொள்ளலாம் என்று திமுக கணக்கு போட்டது. ஆனால் தேர்தல் நேரத்தில் கள நிலவரங்கள் எல்லாம் இந்தியா கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் வெளியிட்டன. பிரதமர் வேட்பாளர் மு க ஸ்டாலின் என்று கூறினார்கள். திமுகவை சார்ந்த பல வேட்பாளர்கள் மத்திய அமைச்சர் கனவில் மிதந்தார்கள். காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் கவர்னராகும் கனவில் மிதந்தார்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணமெல்லாம் தவிடுபொடியாகின்ற வண்ணம் நேற்று மாலை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி நானூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்று கருத்து கணிப்பு கூறப்பட்டது. இந்த பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு வந்து கவலை அளிக்குதோ இல்லையோ தெரியல, திமுக காரவங்க அரண்டு போயிருக்காங்க. திமுக அமைச்சர்கள் அரண்டு போயிருக்காங்க. என்னன்னா, மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிச்சிச்சுன்னா அமலாக்கத்துறை மோதல் மூலமாக நமக்கு அமைச்சர்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி இடைஞ்சல் பண்ணும், சோதனை நடத்தும், வருமான வரித்துறை சோதனை நடத்தும், வீட்டில் இருக்க தங்க நகையெல்லாம் கைப்பற்றிட்டு போவாங்க, பணமெல்லாம் கரி பறிமுதல் பண்ணிட்டு போவாங்க, சொத்துக்கள் எல்லாம் முடக்குவாங்க, நாம் சிறைக்கு போக வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர்கள் கலக்கமடைந்துள்ளனர். நேற்று மாலை வெளியிடப்பட்ட கருத்து கணிப்பு திமுக அமைச்சர்களுக்கு நெஞ்சில் அடி அடித்த மாதிரி இருக்கு, இடி இடித்த மாதிரி இருக்கு.
அவங்க அரண்டு போயிருக்காங்க. உண்மையிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிச்சிருமா, ஆட்சிக்கு வந்துருமா, ஆட்சிக்கு வந்துட்டா போச்சே, அமலாக்கத்துறை மூலமாக நமக்கு இடைஞ்சல் பண்ணுவாங்களே, குடைச்சல் கொடுப்பாங்களே அப்படின்ட்டு திமுக அமைச்சர்கள் ரொம்ப அரண்டு போயிருக்காங்க. இந்த மூணு வருஷமாக எரியிற வீட்டில் பிடுங்கிறது லாபம் அப்படிங்கிற மாதிரி எதில் கொள்ளையடிக்கணுமோ அதை இதில் கொள்ளையடிச்சாங்க. ஆற்று மணல், கம்மா மண், மலையை வெட்டி கடத்துறது, ரேஷன் அரிசியை கடத்துறது, பள்ளிக்கூடத்தில் கட்டுற கழிப்பறையில் க ஊழல் பண்ணுறது, பொதுப்பணித்துறையில் ஊழல், கான்ட்ராக்டில் ஊழல், எல்லாத்துலேயும் கமிஷன், எப்படி அமைச்சர்கள் அனைவரும் ஊழல் பண்ணாங்க. ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் சொத்து சேர்த்தாங்க. ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பாஜக ஆட்சியை பிடிக்கும் என்று கூறப்பட்ட தகவல் அவர்கள் அதை கேட்ட உடனே அரண்டு போயிருக்காங்க. அமலாக்கத்துறை சோதனையை சந்திக்க வருமோ அப்படின்னு அரண்டு போயிருக்காங்க. இன்னும் நாளை கழிச்சு ரிசல்ட் வருது, தேர்தல் முடிவு வருது, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் திமுக அமைச்சர்கள் அரண்டு போயிருக்காங்க, அது மட்டும் உண்மை.